சிவாய நம்ம இது வெள்ளி பிள்ளை கடை நூத்தி அறுபத்தி நாலு ராசபட்சி தேர்ந்த கனசா கோயில் பக்கத்துல நம்ம வந்து இப்ப பாக்க போறது வந்து அதிர்ஷ்ட அதிர்ஷ்டலட்சுமி காம்போசிட் இந்த அதிர்ஷ்டலட்சுமி காம்போசிட் எதுக்கு வைப்பாங்க அப்படின்னா மகாலட்சுமி அம்சம் பேர வைக்கிறது இப்ப அடுத்த மாசம் வரலட்சுமி நோம்பு ஓடுது ஆகஸ்ட் மாதம் இந்த வரலட்சுமி நோம்புல இது வைக்கலாம் இது வைக்கும் போது என்ன ஆனா பண பலங்கள் ஏற்படும் பண வரவு நல்லா இருக்கும் எதிர்பார்க்கிற விஷயங்கள் நல்லபடியா நடக்கும் பணத்தால இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சீரத்துக்கான வாய்ப்புகள் அது என்னன்றது இப்ப ஒவ்வொன்னா பார்க்கலாம் நம்ம இப்ப ஃபர்ஸ்ட் பார்க்க போற ஐட்டம் வந்து பைரேஸ் டோன் இந்த பைரி ஸ்டோன் வந்து மணிக்காயின்னு சொல்லுவாங்க இதுல வந்து எயிட் ஜீரோ எயிட் ஃபைவ் டூ ஜீரோ செவன் ஃபோர் ஒன் பின்னாடி வந்து ஜிபு சிம்பலோடு வரும் இந்த பைரேஸ் டோன் வந்து வந்து பணம் சம்மந்தப்பட்ட எல்லா இடத்துலையும் வைக்கலாம் பணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் ரொம்ப நல்லது நம்ம அடுத்ததா பார்க்க போறது வந்து கோமதி சங்குன்னுவாங்க கோமதி சக்கரம் எல்லா இப்படினும் கேள்விப்பட்டிருக்கீங்க இந்த கோமதி சங்கு இந்த சக் இந்த கோமதி சங்குல இருந்தா இந்த வழியாக தான் கோமதி சக்கரம் வரும் இது வீட்டில் வைக்கும்போது முழுக்க முழுக்க பணம் சார்ந்த விஷயம் மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்லக்கூடிய கோமதி சக்கரம் வரக்கூடிய சங்கு வீட்டில் போது மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறதுக்கான சமம் அடுத்துதான் நம்ம பார்க்க போகிறது வந்து கருங்காலில ஆந்தை மகாலட்சுமியோடைய அம்சம்னு சொல்லக்கூடிய கருங்காலில ஆந்தை வந்து கருங்காலில செஞ்சு ரொம்ப அழகா நேர்த்தியாகவும் இருக்கும் இந்த இந்த பக்கத்துல ஒரு மேலே பார்க்க மேல பார்க்கும் போது ஒரு ஆந்தா இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ள பார்த்தாலும் ஒரு ஆந்தா இருக்கும் இந்த போட்டோல கிளியரா தெரியல தெரில தெரியல பட் உள்ளுக்குள்ளேயே ஒரு ஆந்தா இருக்கும் ரெண்டு ஆந்தை வரும் எங்கள் வீட்டுல வைக்கும் போது நல்ல மகாலட்சுமி அம்சம் நம்மளுக்கு கிடைக்கும் நம்ம அடுத்ததா பார்க்க போறது வந்து குதிரை லாடம் இது வந்து குதிரை லாடத்துலயே வந்து நிறைய குவாலிட்டி இருக்கு இது வந்து நல்லா தேஞ்ச லாடம் அது இல்லாம வந்து குதிரை வந்து கருப்பு குதிரை அது ஓடுற குதிரை லாடம் வைக்கிறது ரொம்ப நல்லது அந்த மாதிரி வகையை சேர்ந்ததுதான் இது சின்ன சாதா குதிரைகள்ல ரொம்ப நல்லா இருக்கும் ரொம்ப நல்ல வைப்ரேஷன்கள் ஏற்படும் கந்திஷ்டுக்கு வீட்டு வாசல்ல மாட்டுவாங்க பண வளங்கள் நல்லா இருக்கும் வீட்டு வாசல் வாசல்ல மாட்டும் போது அந்த நெகட்டிவ் எனர்ஜி போய் பண வரம் பண வளம் நல்லா வரும் அப்படின்றது நம்பிக்கையா இருக்கு நம்ம அரசா பார்க்க போறது வந்து லிங்கம் இந்த லிங்கத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சிவனுடைய அம்சம் சொல்லக்கூடிய நர்மத நதியிலிருந்து எடுக்கக்கூடிய லிங்கம் ஒரு வானலிங்கம் லிங்கம் வீட்டுல வைக்கும்போது சிவனுடைய ஆற்றல் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும் இப்போ நம்ம பார்க்க போறது மூர்த்தி சங்கு இந்த மூர்த்தி சங்கை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பெருமாளுடைய சங்குன்னு சொல்லுவாங்க இது பெருமாளுடைய சங்கு சொல்லக்கூடிய மூர்த்தி சங்கு இந்த மூர்த்தி சங்கு வீட்டுல வைக்கும்போதோ இல்ல கல்ல பெட்டி பணம் வைக்கிற இடத்துல வைக்கும்போது பெருமாளுடைய ஆற்றலால பணங்கள் தட்டுப்பாடு இல்லாம வந்து இருப்போன்றது நம்பிக்கையாரு இப்போ நம்ம பார்க்க போகுது வந்து ராஜ கோமதி சக்கரம் இந்த ராஜகோம சக்கரம் உங்களுக்கு ராஜதி நிறைய பேருக்கு தெரியும் இந்த ராஜகோம சக்கரம் மகாலட்சுமி அம்சம்னு சொல்லக்கூடிய ராஜகோம சக்கரம் வீட்டில் இருக்கும்போது ஆஹ் பணவளங்கள் நல்லா இருக்கும் வீண் விரயங்கள் தடுக்கப்படும் அதாவது கோமதி நதியிலிருந்து எடுக்கக்கூடிய இந்த கோமதி சக்கரம் வீட்டில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் இதில் டேமேஜ் பீசஸ் நிறைய விற்பாங்க அந்த மாதிரி வா பார்த்து நல்லதா பார்த்து வாங்கங்க சைடில் எங்கே டேமேஜ் இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது வேலை செய்யாது பின்னாடி டேமேஜ் இருந்தால் ஓகே பின்னாடி எந்த இடத்துலையுமே சக்கரத்தாண்ட டேமேஜ் இல்லாமல் இருந்தது ரொம்ப நல்லா இருக்குது இப்போ அடுத்ததாக பார்க்க போட்டு தேவதாரி டாலர் தேவதாரி டாலர் வந்து தேவதையும் தேவதைகளையும் சித்திருப்பலையும் சாபத்தை நீக்கி நம்மளுக்கு நல்லதை செய்யக்கூடிய தேவதாரி மாலையோடைய மணியில் இந்த டாலர் மாதிரி செஞ்சுருந்தாங்க ரொம்ப நல்ல வைச்சு குழந்தைங்களுக்கு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பித்ருப்பல் சாபம் குலதெய்வ சாபத்து வந்து வெளியே வரலாம் சச்ச கல்புரம் பச்சை கழுப்பு பத்தி எல்லாருக்குமே தெரியும் பச்சை தெய்வீக அம்சம் போன்ற நறுமணம் உள்ள பொருள் இது பணம் வைக்கிற இடத்துல பீரோவில் பீரோல பனை வைக்கிற இடத்துல கல்லாப்பீட்டில இந்த மாதிரி வைக்கும் இந்த வாசனைக்கு பணங்கள் வந்து சேரும் வாசனை இருக்கிற இடத்துல லட்சுமி கலாச்சம் இருக்கும்ன்ற மாதிரி இதுல வந்து இதுல இருக்கிற அந்த வாசனைக்கு இன்னைக்கு நல்ல வளங்கள் நல்லா இருக்கும் வீண் விரயங்கள் தடுக்கப்படும் ரொம்ப நல்ல மாற்றங்கள் ஏற்படும் ஒரு பெரிய விஷயத்தை நோக்கி போறவங்க பச்சைக்கள் பொறுத்த நல்ல பேக்கெட்டில் போனால் நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி நம்மளுக்கு கிடைக்கும் இது பேர் லகு நாரியல் சொல்லுவாங்க சோட்டா தேங்காய் சொல்லுவாங்க தோட்டா நாரியல்வாங்க இது லக்ஷ்மி தேங்காய்னு சொல்லுவாங்க இந்த பதினோரு காய வந்து வீட்டோடைய வாசலில் மூணு பூஜை ரூம்ல மூணு வீரோவில் மூணு நம்ம கையில் ஒரு ரெண்டு வச்சுக்கும் போது பல வரங்கள் அதாவது இருந்து தற்காத்துக்கு வெளியவோ வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் வெளியே போகிறதுக்கு பூஜை இல்லையோ வீர பணம் செய்யறதுக்கு புது வழியோ நம்ம கையில் வச்சுக்கும் போது நம்மளுக்கு பணம் செய்யறதுக்கு இது வைப்பாங்க இது இது இருக்கிற இடங்கள் எல்லாமே பணங்கள் நல்லா தேர்மான தேர்மானம் ஏற்படும் அதனால புட்டி தேங்காய் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் உப்பு நம்ம பார்க்க போறது வந்து நீலக்கன் சோ இந்த நீலக்கன் சோல் வந்து தனித்தோன ஆற்றலும் சிவபெருமானுடைய பாதையும் நம்மளுக்கு தடைபட்டு சில கனி சிலப்பரிய ஏட நாட்கனி அஷ்டமசனி ஆஹ் அந்த அஷ்டமசனி பாதுகனி இவங்கள மாதிரி ஆளுங்க இந்த சோழ நம்ம கையில வச்சுக்கும் போது பாதிப்புகள் குறையலாம் பாதிப்புகள் குறையும் தவிர பாதிப்பு இல்லாம இருக்காது கண்டிப்பா பாதிப்புகள் விற்போம் ஆனா குறையும் குறையத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு இதை வாங்கி வைக்கும்போது நல்ல இதுல இந்த செட்டில் விற்கும் போது அத நல்ல மாற்றங்கள் ஏற்படும் நம்ம கடைசியா பார்க்க போற ஐட்டம் வந்து ஸ்ரீ குபேரலட்சுமி மந்திரம் இந்த குபேரலட்சுமி மந்திரம் வந்து ஒன்றத்தோடு வரும் மகாலட்சுமி போட்ட கூட இது கைண்ட பாக்கெட்ல வச்சு போகும்போது காரிய சித்தி நடக்கும் இது எல்லாமே சேர்ந்து ஒரு கிட்டா ஒரு பாக்ஸ்ல எல்லாமே வந்துடும் இது எல்லாமே சேர்ந்து ஒரு பாக்ஸ்ல ஃபுல் பாக்ஸ்ல எல்லாமே வந்துடும் மொத்தம் பதிமூணு ஐட்டம் வரும் தேவைக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க புது புது நம்ம அப்படின்னு ரொம்ப வரும்